அந்நிய பாஷை பேசல ரெண்டு காரியம். முதலாவது, அந்நிய பாஷை பேசும் பொழுது நீங்க உங்களை பலப்படுத்தி கொள்ளும் பொழுது தேவனுடைய சத்தத்தை கேட்பீங்க. ஒவ்வொரு காரியத்தை செய்யும் போது தேவன் பேசணும். ரெண்டாவது, நீங்க கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு முடியும் ஆத்மாவோடு பேச. முதலாவது தேவன் உங்களோடு பேசுவார். ரெண்டாவது நீங்க ஆத்மா பேசுவீங்க. ஏ ஆத்மா கவலைப்படாத, ஸ்ட்ராங்காக இரு. இல்லாட ஆத்மா சொல்லும், ஐயோ கடவுள் உன்னை நேசிக்காரா, கடவுள் உன்னை நேசி எப்படி நடக்குமான்னு. ஆவி பலனா இல்லாட்டி இது இப்படிதான் சோர்ந்து பேசும். நீங்க பலனா இருந்தா ஆத்மாவுக்கு சொல்லி கொடுப்பீங்க, இது இப்படித்தான் நடக்கும். எந்த இடத்துல நாம் அவமானப்பட்டோமோ அதே இடத்துல அவங்க கண்முனுக்கு தூக்குவாரு. அதாவி பலன் இல்ல அப்படிதான் சொல்லுவான். அவன் ஊழியத்தை விட்டு போக மாட்டான். அவன் சொல்லுவான், இப்படித்தான் ஊழியத்துக்கு வரும் பொழுது 1000 பிரச்சனை வரும், ஆனா கர்த்தர் நம்மை உயர்த்தி அவர் குனிஞ்சு தூக்கி உயர்த்துவா. இந்த ஆவி பேசும் ஆத்மாக்கு, அவர் என்னை மீட்டார். இதுக்கெல்லாம் கவலைப்படாத. அன்றைக்கு ஒரு பிரச்சனை வச்சு பாத்தியா, அந்த பிரச்சனை போய் கர்த்தர் எங்களை எவ்வளவு தூக்குனாங்க, இதே மாதிரி தூக்குவாரு. இல்ல இது ஸ்ட்ராங் இல்லைன்னா நீங்க பேச மாட்டீங்க. நீங்க பேசாட்டி அது பேசும். உங்க ஆவியை நீங்க பலப்படுத்திக் கொண்டால் உங்க ஆத்மாவோட உங்களுக்கு பேசலாம். இதுதான் நடக்கும்.